சராசரி குடும்பத்தை அல்ல சராசரி வருமானம் உடைய ஒருவர் தான். இப்போ நான் இதை என்னோட சேனலில் போடுறதன் மூலம் அதை ஊக்குவிப்பு செய்கிற யாராவது உங்களுக்கு உதவுவார்கள் என்ற நம்பிக்கையில் இந்த ஒரு இன்றைய தினமே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக ஒரு பெண்களை ஊக்கப்படுத்துறவர்கள் யாராவது இருந்தால் இவர்களுக்கு கேட்கிற உதவிகளை வழங்கி அவர்களை வளர்த்து வருவதற்கு.
இன்னும் ஒன்று மிஸ், என்ன இப்போ பொருளாதார இந்த பிரச்சனைக்குள்ள தனியாக மனுஷன் மட்டும் உழைச்சி எங்கள் மூன்று பிள்ளைகளோட குடும்பத்தை அத்தியாவசிய பொருட்கள் விலைவாசி உயர்வுலையும் எனக்கு இந்த திங்ஸை தனிப்பட்ட ரீதியாக வாங்கி செய்கிறதுக்கு இது இல்லை. அப்போ இது ஆர்டர் வந்தால் மிஸ்கிட்ட தான் ஓடி வந்து செய்துட்டு கொண்டு போகிறது. அப்போ அங்கேருந்து வர்றதுக்கு பஸ் செலவு, பெட்ரோல் செலவு, எல்லா பிரச்சனைக்குள்ள மத்தியிலாம் வந்து செய்கிறது. அப்போ அதான் புதுக்குடியிருப்புலேருந்து இங்கே வர சுதந்திரத்துக்கு.
இங்கே புதுக்குடியிருப்பிலேருந்து இங்கே சுதந்திர அதான் இப்போ நடைமுறை சிக்கல்கள் உண்மையில் ஒவ்வொரு பெண்களும் சுய தொழில்ன்றது சும்மா இல்லை. நிறைந்த முயற்சி, நிறைந்த உடல் உழைப்பு தான் செலுத்தி கொண்டிருப்பீங்கள். அதால் பாருங்க, நிறைய நிறைய கொடையாளிகள், ஊக்குவிப்பு செய்கிறவர்கள் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறதால அந்த பூமியே செழிப்பாக இருக்கிறது. அந்த வகையில் லதாங்கி வினயமாக கேட்டுக்கொள்வது உங்கள் அனைவரையும் இவர்களுக்கான முயற்சிகள் அல்ல இவர்களுக்கான ஊக்குவிப்புகளை செய்ய அல்லது என்னென்னு சொல்கிற விருப்பம் இருந்தால் நெல்லை லதாங்கி யூடியூப் சேனலில் உங்களோட கொமெண்ட்ஸுகளை போடுங்க. நீங்கள் ஊக்குவிப்பு தந்தால் நாங்கள் நேரடியாகவே அவர்களுடைய உங்களை தொடர்படுத்தி விடத்தக்கதாக இருக்கும். நான் அதுக்குள்ளே இன்வால்வ் ஆகாமல் இவைகளையே தொடர்படுத்தி கொள்ளத்தக்கதாக இருக்கும். முயற்சியை பார்ப்போம், பார்க்கிறவர்கள் என்ற கையில் தான்.
Thank you.
Okay,
நான் இன்னும் ஒரு சில கருத்துக்கள் சொல்ல நினைக்கிறேன். இந்த டிஎன்எஸ் கைவினைச்சாரத்தால் உற்பத்தி செய்கிற பொருட்களுக்கு டிஎன்எஸ் கைவினைச்சாரம் என்ற ஃபேஸ்புக் பேஜை பார்த்தாலே தெரியும், நிறைய கேள்விகள் இருக்குது. ஆனால் அதை நிறைய ஓடர்ஸ்கள் வரும். பர்த்டே கிஃப்ட்டுகள், வெட்டிங் கிஃப்ட், டீச்சர்ஸ் டே, இப்படி ஒரு ஃபங்க்ஷன் என்று சொன்னால் தொகையாக வரும். அதை செய்து கொள்ள இல்லாமல் ஓடர்ஸ் எடுக்க இல்லாத நிலைமை இருக்குது. எடுத்தாலும் அந்த டைமுக்குள்ளே செய்து கொடுக்கணும். எங்களை செய்து கொள்றதுக்கு என்னென்னு சொல்கிற போதிய இப்போ எல்லாரும் செய்து இப்போ ஒரு 100 ஓடர்ஸ் வருதுன்னு சொன்னால் 100ஐயும் குறிப்பிட்ட காலத்தில் 4 நாள்லையோ இல்லை 10 நாளைக்குள்ள வந்தாலோ செய்கிறது நிறைய கஷ்டம்.
அளவா.
வேண்டாம், பலகைகள் தேவை. நாங்கள் தனியாக இப்போ சிரட்டையில் மட்டும் செய்கிறது இல்லை, பலகையும் பயன்படுத்தி மிக அழகழகாக செய்கிறோம். டிஎன்எஸ் கைவினை சாரம் என்ற பேஜை பார்த்தா தெரியும் அதில் எப்படி ப்ராடக்ட்கள் சரி, ஓடர்ஸ்கள் இருக்குது.
சாம்பிள்ஸ் காட்டுங்க.
இப்போ பார்த்தா தெரியும். அந்த பாக்ஸுக்கு இது ஒரு பர்த்டே கிஃப்ட், சரியா?
அந்த பக்கம்
இது பிறந்த நாள் கிஃப்ட்டு. இதில் நாங்கள் சிரட்டையை பயன்படுத்தி இருக்கிறோம். இது இயற்கையான பொருள் இல்லாட்டியும் நாங்கள் இப்போ ஒரு ஃபினிஷிங்காகவும் ஒரு அழகுக்காகவும் நாங்கள் இதை சேர்த்திருக்கிறோம்.
அந்த பக்கம் வழியில் இதுக்குதான்
ஆனால் இது கழிவு பலகைகள். இது இந்த சிரட்டை என்று சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ ஃபினிஷிங், அவ்வளோ நீட்டாக தான் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் செய்கிறது.
ஷோகேஸுக்கு
இப்படி ஓடசல் நிறைய வருது. இப்படி ஒரு ஓடசல் ஒரு நாளைக்கு செய்கிறது கஷ்டம். இது ஒன்று செய்கிறதுண்டா.
ஷோகேஸுக்கு இருக்கு, அதில் எடுத்துக்கோ.
ஆனால் ஒரு ஆளால் இது ஒன்று ஒரு நாளைக்கு செய்ய முடியாது.
இந்த இருக்கு.
அப்படியும் மினிமம் ஒரு ரெண்டு நாளைக்கு கூட 2 நாள் ஆகும் என்ன பலகைகள் இதெல்லாம் வெட்டி செய்கிறது. ஆனால் நாங்கள் இதெல்லாம் படிச்சிருந்தோம், இதை செய்யக்கூடிய வரம் இருந்தும் ஒரு இயந்திரத்தை வச்சு கொண்டு இவ்விடத்துல வந்து செய்து கொள்வது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
அது அது காட்டுவேன்.
யாரும் பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, பெண்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற மனசு உள்ளவங்க, இப்போ எங்களை மாதிரி தொழில் பயிற்சி பழகி இருக்கிறவங்களுக்கு கேள்விகள் இருக்குது. இப்போ நிறைய பேர் இந்த கழிவுப் பொருட்கள், இப்போ மண் சட்டி பானைகள், சிரட்டைகள் அதுகளை பாவிக்கிறதுக்கு பழக்கப்பட்டு கொண்டு வராங்க. அது பெரிய நல்ல விஷயம். அதனால யாரும் இதுக்கு எங்களை சப்போர்ட் பண்ணி நாங்கள் லைஃப்பில் கொஞ்சம் பொருளாதாரத்தில் முன்னேறதுக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ண முடியுமாண்டா இந்த தோழிகள் எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இதை நாங்கள் நெல்லை லதாங்கி அவர்கள் யூடியூப் சேனல் ஊடாக அவட்ட இந்த இது அவ ஊடாக உங்கள் எல்லாருக்கும் போய் சேர வேணுமென்று இந்த ரெக்வஸ்ட்டை வைக்கிறோம்.
இது ஒரு சிரட்டையாலானது, உங்களுக்கு தெரியும். நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு என்னன்னு சொல்கிற கைவினை சாகரம் என்ற ஃபேஸ்புக்குக்கு போனாலே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு தெரியும், அந்த காலத்தில இருந்து நாங்கள் சிரட்டையில தான் கை தண்ணி குடிக்கிறது வழக்கம். ஆதி காலத்தில் சரி, பழைய அந்த சிரட்டையை வடிவாக உள்ளால வடிவாக அந்த தேங்காய் பூ எல்லாம் எடுத்துட்டு சிரட்டையில தான் குடிக்கிறாங்க. ஒரு காலத்தில் அதாவது சமுதாயம் உயர்ந்த சமுதாயம் தாழ்ந்த சமுதாயம் என்று அந்த உயர்ந்த சமூகத்தினர் தாழ்ந்த சமூகத்தினருக்கு இந்த சிரட்டையெல்லாம் கொடுத்தது. ஆனால் நான் இந்த சிரட்டையில கொடுத்தது பெரிய விஷயமா யோசிக்கிறேன். ஏனென்றா ஆரோக்கியமான விஷயத்தை தான் அந்த பெரிய சமுதாயம் செய்திருக்கு. ஏன்னா சிரட்டையில குடிக்கிறது ஒரு ஆரோக்கியமான விடயம். அப்போ அந்த ஆரோக்கியம் இப்போ நவீன காலத்துக்குள்ளேயே புகுந்ததையிட்டு உண்மையா நிதர்சா இதுலேயே எனக்கு டீயை தந்திருக்கலாம்னு யோசிக்கிறேன். அவ சில வேளை பழுதாயிடும், பிறகு திரும்ப கொடுக்க முடியாதுன்ற நோக்கத்திலே ஏரியா கப்பில் டீயை தந்துட்டா இதுக்கு சும்மா செமையாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இதுக்கு டீ குடிக்க, பிளேன் டீ குடிக்க, இது வாஷ் பண்ணலாம் தான். என்ன வாஷ் பண்ணினா போயிடும்.
மற்றது இதுக்குள்ள நாங்கள் எதுவும் ஒன்றும் யூஸ் பண்ணுறோம் இல்லை.
பூசையில்
ஏன்னா நாங்கள் இதுக்கு நல்ல இது ஒரு ஃபினிஷிங்காக அழகுக்காண்டி நாங்கள் வெளியில
நேச்சுரலாக
இப்போ ஒன் டே கப்பெல்லாம் பாவிச்சு பாவிச்சுட்டு வீசினோம். அதை விட உங்களுக்கு தெரியும் அந்த ஒன் டே கப்பே பிளாஸ்டிக். அதுக்கு கொதிக்க கொதிக்க ஊற்றி போட்டு இப்போ ஃபங்க்ஷன் இப்போ சில்வர் கப் கழுவுற இதில் சில வேளை ஒரு ஒன்று குடலில் கூட இந்த விளையாட்டு தான். என்ன இப்போ ஒரு மீட்டிங் கண்டா கூட ஒன் டே கப்பில் வருது, எல்லாரும் குடிக்கிறார்கள் உறிஞ்சி உறிஞ்சி. ஆனால் அந்த கொதிக்க கொதிக்க விடைக்கு அது இவ்வளோ எங்கட ஒரு நச்சுத்தன்மையான பொருள் உள்ளே போகிறான்றது தெரியும். இப்போ இது ஓகே, இப்படி கழுவுறதெல்லாம் பெருசாக விம்மெல்லாம் போட தேவையில்லைன்னு நினைக்கிறேன். உள்ளுக்கு கழுவினாலே போதுமானதாக இருக்கும். மற்றது நாங்கள் நாளாந்த வீட்டு பாவனை கூட இதுகளை பயன்படுத்தலாம்னு நினைக்கிறேன். இது இந்த ஒன்றின் பெறுமதி எவ்வளோம்மா?
350 ரூபா.
350 ரூபா. உங்களுக்கு தெரியும் இப்போ சில்வர் அதுகளை விலை, அது கறக்கும், அதுக்கு விம் எல்லாம் செலவு. மற்றது இது நாங்கள் இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் ஒரு ஊக்குவிப்பு செய்கிறோம்னு தான் நான் சொல்லுவேன்.
வெளி யாழ் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதுன்ற பெறுமதி ஒரு கப் வந்து 450 500 ரூபா தான் கொடுக்கணும். நாங்கள் வந்து 350க்கு தான் கொடுக்குறோம்.
மற்றது என்ன சொல்லுங்க, இவன் கோரிக்கையை பார்த்தா இவர்களுக்கு நிறைய ஓர்டர் வருதுன்னு சொல்லினான். இப்போ நான் முதல் யோசித்தது ஓர்டர்ஸே இவைக்கு குறைவண்டு. ஆனால் இவாவின் கருத்தின்படி பார்த்தா ஓர்டர்ஸ் இருக்குது.
ஒரு
ஆனால் அதுக்கான மூலப்பொருட்கள் அல்லது அந்த அதுகளை உபகரணங்கள் அதுகளை பெற்றுக்கொள்வதில் சிரமப்படுறதாகத்தான் அறிகிறோம்.
உபகரணங்கள் இல்லை, இந்த மெஷினரி வாளுகள் அதுகள் இல்லை.
பெரிய நிறுவனங்கள் எல்லாம் சுயதொழில் முயற்சியை ஊக்குவிக்கிற அரச நிறுவனங்களே இருக்கிறது. கொஞ்சம் இவர்கள் மீது உங்களுடைய கடைக்கண் பார்வைகளை விழுத்த சொல்லிக்கொண்டு, அம்மா நீங்கள் உங்களோட கருத்துக்களை உங்களோட என்ன அழகு விஷயங்களை கதையுங்க.
சும்மா உங்க பேரை சொல்லுங்க, நான் இதை சரியா பார்க்குறேன்.
நீங்கள் உங்களோட பேரை சொல்லிப்போட்டு இது இன்றைக்கு கொடுக்க அவையில எடுத்து நீங்களா அப்படியே?
ஓ
ஆ
இந்த சும்மா அப்படித்தான் பழகினாங்க. உங்களோட விஷயத்தை மட்டும் சொல்லுங்க.
வேறு வணக்கம் சொல்லி பேரு சொல்லு.
வணக்கம், என் பேர் நிர்மலா தேவி. பொருள் இதெல்லாம் செய்தது. இது இன்றைக்கு பிறந்த நாளுக்காக கிஃப்டோடு செய்து.
வடிவா காட்டுங்க. நாங்கள் இங்கே செய்கிற ஒவ்வொரு கிஃப்டையும் எந்த ஒரு குறையும் சொல்லாத அளவுக்கு நாங்கள் ஒரு ஃபினிஷிங்கோட அதை சரியாக பேக் பண்ணி அழகாகத்தான் நாங்கள் இதை மார்க்கெட் பண்ணுறோம். வெளிநாடுகளில் இருந்தும் நிறைய ஓர்டர்ஸ் வருது. ஏன்னா நிதர்சி நாங்கள் அதுகளில் கூடிய பாகம் 100க்கு 50% அந்த ஓர்டர்ஸ் எல்லாம் எடுத்து செய்து கொடுக்க இல்லாத நிலைமை இருக்குது. அதைத்தான் நாங்கள் திரும்ப சொல்லிக்கொள்கிறோம். எங்களால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் டிஎன் இந்த இப்படி கழிவுப் பொருட்களால் நிறைய வருமானம் ஈட்டக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனாலும் துரதிருஷ்டவசமாக அதை நாங்கள் செய்து கொள்ள இயலாத நிலைமையில இருக்கிறோம். அந்த அளவுக்கு வாழ்ந்து கொண்டு போயில்லாத அளவுக்கு இருக்கிறோம். எல்லாத்துக்குமே முதல் ஒன்று வேணும். ஆனால் எங்களை கவர்ற மாதிரி மற்றது எல்லாமே
சுற்றுலா பயணிகளை கவர்ற மாதிரி அதை சொல்லுங்க.
சிரட்டையால் என்னென்ன பொருட்கள் செய்ய முடியுமா அப்படின்ற யோசிக்கிற அளவுக்கு அவ்வளோ அழகான பொருட்கள், பானைகள், உப்பு சாடி, கப்புகள், சூப் கப், அதே மாதிரி கரணை, நிறைகுட செட், குத்து விளக்கு, அது நிறைய அந்த செட், மற்றது விரும்பிய வண்ணத்தில் நாங்கள் மிருகங்களாக இருக்கட்டும், உண்டியல், அப்படி நிறைய நிறைய செய்கிறோம்.
நிறைவுட செட்.
ஆனால் அதெல்லாம் செய்து நாங்கள் ஸ்டோர் பண்ணி ஒரு கடையாக நாங்கள் ஓப்பன் பண்ண கூட எங்களுக்கு ஸ்டோக் பண்ண இல்லாத அளவுக்கு, செய்து சேமிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. வாரதை மட்டும் ஒன்றெண்டு எடுத்து செய்து அந்த டைமும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தான் இருக்குது. ஆனால் எங்களுக்கும் பழகிட்டு அதை தொடர்ந்து செய்து தர குவாலிட்டி இந்த ஓடசங்களுக்கு தர முடியாத நிலைமையிலும் மிதசி இருக்கிறா. என்னென்னா நாங்கள் செய்து கொள்ள முடியாது, எங்களுக்கு தேவையான டூல்ஸ்கள் இல்லை. இதை நாங்கள் டிஎன்எஸ் சொல்லி இதை பர்ஃபெக்டாக நாங்கள் பேக் பண்ணி இதை நாங்கள் வழங்குகிறோம்.
இதையும் கொடுங்க. அதில் இதையும் சொல்லி கொடுப்பாங்க ரெண்டு பேரும். நீங்கள் கப்பை வைங்க.
ஆ?
நீங்கள் கப்பை வச்சுட்டு இதை.
நான் எவ்வளோ ஒழுங்கு இல்லை.